Hey guys, welcome to Madurai Sundari's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோழவந்தான் ஜெனகை மாரியம்மன் கோயிலோட திருவிழா பற்றி தான் பார்க்க போகிறோம். சோழவந்தான் தான் எங்கள் ஊர். ஸோ நாங்கள் திருவிழாவுக்கு போயிருந்தோம். ஸோ அதை வந்து அங்கே என்னென்ன ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படின்றத ஒரு சின்ன vlogல பார்க்கலாம். எங்கள் ஊர் திருவிழா வந்து பதினேழு நாள் நடக்கும். அதில் நான் முக்கியமான திருவிழா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு நீங்கள் பாருங்கள். நீங்கள் இங்கே வந்திருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஃபஸ்ட்டு நான் போட்டிருக்கிறது வந்து தீச்சட்டி பால் குடம், அதுதான் போட்டிருக்கேன். முக்கியமான நாலு ஃபங்க்ஷன் இது. ஸோ அதில் நான் இதில் போட்டிருக்கிறது தீச்சட்டி பால் குடம். ஜூன் பத்தாம் தேதியிலேருந்து ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் திருவிழா நடந்துச்சு. இது வந்து ஜூன் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை தீச்சட்டி பால் குடம். அது எப்படி அப்படின்னா, திங்கக்கிழமை நைட்லேருந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு பன்னெண்டு மணி வரைக்குமே தீச்சட்டி பால் குடம் போகும். இதில் ஆயிரம் கண் பானைன்னு சொல்லி எடுப்பாங்க. அப்புறம் வேல் குத்தி எடுப்பாங்க, கரும்பில் தொட்டி போட்டு எடுப்பாங்க. நிறையா வேண்டுதல் இருக்குது. நமக்கு என்ன வேண்டுதல் நம்ம நேர்ந்துக்கிறோமோ அந்த வேண்டுதலை வந்து அவங்க நிறைவேற்றுவாங்க. மூணு வருஷம் வந்து கண்டினியூஸாக இதை நிறைவேற்றி வரணும். இந்த தடவை நாங்களும் வந்து எங்கள் வீட்டில் தீச்சட்டி பால் குடம் எடுத்தாங்க, அம்மா ஆயிரம் கண் பானை எடுத்தாங்க. எங்கள் வீட்லேயும் இந்த இந்த வருஷம் விரதம் இருந்து அதை நேர்த்தி கடன் பண்ணாங்க. இது நைட்டு ஒரு ஒரு மணி இருக்கும். நைட்டு ஒரு மணிக்கு இந்த வீடியோ நாங்கள் எடுத்தோம். அப்போவே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு எந்த கோவில்லையும் இவ்வளோ கூட்டம் இருக்குமான்றது எனக்கு தெரியலை. நான் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. எங்கள் சோழவந்தானில் வந்து நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து மறுநாள் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்குமே வந்து போய்கிட்டே இருப்பாங்க. அந்தளவு நிறையா பக்தர்கள் வந்து வேண்டுதல் வச்சு நிறைவேற்றுவாங்க. அதே மாதிரி தான் பூக்குழியும் நிறையா பேர் இறங்குவாங்க. இது வந்து எங்கள் ஃபேமிலியோடது. இது வந்து ஆற்றுல போய், வைகை ஆற்றுல போய் இது வளர்க்குறதுன்னு சொல்லுவாங்க. ஆற்றுல போய் தான் வளர்த்து கோவிலுக்கு சுற்றி கொண்டு எடுத்துகிட்டு வரணும். இது ரெடி பண்ணும்போது வளர்க்கும்போது எடுத்தது. தீச்சட்டி வளர்க்குறாங்க. இதை வளர்த்து சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம சுற்றி வரணும். ரெண்டு சுற்று எங்கள் இதில் கம்பத்தை சுற்றி வரணும். சுற்றி வந்து கோயிலில் இறக்கி வச்சிடணும். இதுதான் எங்கள் ஊர் வழக்கம். ஆற்றுல இருந்து தான் கொண்டு போவாங்க. அதுதான் இப்போ இங்கே பார்த்துட்ருக்கீங்க. இது எங்கள் ஃபேமிலி, அத்தை, அப்பத்தா, சித்தப்பா பசங்க, அம்மா எல்லோரும் எடுத்தது. அதுதான் இது. சித்தப்பா பையன் பால் குடம் எடுத்தான். அத்தை வந்து தம்பி போ தம்பியை தொட்டிலில் போட்டு தீச்சட்டி எடுத்தாங்க பின்னாடி. இது சித்தப்பா பொண்ணு. அப்புறம் பின்னாடி அம்மா வருவாங்க. அம்மா ஆயிரம் கண் பானை எடுத்தாங்க.
இதுதான் வந்து எங்கள் ஃபேமிலியோட நேர்த்திக்கடன் இந்த வருஷம் நாங்கள் நிறைவேற்றினது. இதுதான் கோவில். கோவில் கம்பத்தடியை சுற்றி வர்றது இந்த இடம்தான். இது கோவிலோட கோபுரம். இது நைட்டு ஒரு எட்டு மணி இருக்கும். செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு, ஜூன் பதினெட்டாம் தேதி நைட்டு எட்டு மணிக்கு எடுத்தது. நிறையா பேர் எடுப்பாங்க. சோழவந்தானை சுற்றி இருக்கிற பகுதிகள்லேருந்து நிறையா பேர் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க. இது வேல் குத்தி பால் குடம் எடுத்தார். இவர் அந்த வேல் வச்சே வந்து டான்ஸ் ஆடுவார். பாருங்கள், நம்ம வேல் குத்தி எடுக்கிறதே பெரிய விஷயம். இதில் அவங்க ரெண்டு சுற்று சுற்றி இந்த டான்ஸ்லாம் ஆடி அதோட பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க. கண்டிப்பாக இந்த அம்மன்கிட்ட நேர்ந்துக்கிட்டால் கண்டிப்பாக நிறைவேறும். இது அதே மாதிரி அலகு குத்தி தீச்சட்டி எடுக்கிறது. முன்னாடி போனவர் அலகு குத்தி பால் குடம் எடுத்தார். இப்போ அலகு குத்தி தீச்சட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் இந்த குரூப் பார்த்தீங்க அப்படின்னா தேனி மாவட்டத்துலேருந்து வருவாங்க. இவங்க வருஷம் வருஷம் வந்து தீச்சட்டி வச்சு டான்ஸ் பண்ணுவாங்க. இது ஒரு இருபது பேர் இருப்பாங்க. இது இது வீரபாண்டின்னு நினைக்கிறேன், சரியாக தெரியலை இவங்க எந்த ஏரியாலேருந்து வராங்கன்னு. ஆனால் தேனி மாவட்டத்துலேருந்து வருவாங்க. வருஷம் வருஷம் வந்து சோழவந்தான் ஜெனகை மாரியம்மனுக்கு இவங்க இந்த நேர்த்திக்கடனை வந்து நிறைவேற்றுவாங்க. நைட்டு இவங்க வர ஒரு பத்து மணி ஆகும். ஏன்னா அந்த டைமில் தான் இவங்க வருவாங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றதுக்காக நைட்டு பத்து மணிக்கு வந்து ஒரு இருபது பேர் இருப்பாங்க. நைட்டு பத்து மணிக்கு வந்து இந்த மாதிரி தீச்சட்டி எடுத்து டான்ஸ் ஆடுவாங்க. பாருங்கள் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு. இந்த வீடியோ எடுக்கும்போது மணி பத்தே கால், செவ்வாய்க்கிழமை நைட்டு பத்தே கால். பெரிய குளம் திருவிழாலையும் இந்த மாதிரி நான் டான்ஸ் ஆடி பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே சோழவந்தானில் இவங்க வருஷம் வருஷம் ஆடுவாங்க. அதை தான் இப்போ நீங்கள் நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. இதுக்குன்னே வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி ட்ரைனிங் கொடுப்பாங்க. இதுக்குன்னு ஒரு தலைவர் இருக்கார். இந்த இதை ஸ்டெப்பெல்லாம் சொல்லித் தர்றதுக்கும் இதுக்கும் ஒரு தலைவர் இருக்காங்க. அங்கே கைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒருத்தவங்க. அதை வச்சு தான் இவங்க டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ஸ்டெப்பு போட்டாங்க. இது எப்படியும் ஒரு பத்து நிமிஷம்னாலும் ஆடியிருப்பாங்க இந்த இந்த இடத்துல. இதே மாதிரி ஒவ்வொரு முக் முக்கில் முக்கில் வந்து நின்று ஆடுவாங்க. அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் பிளேஸ் பிளேஸ் இருக்கும். அந்த பிளேஸில் வந்து ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் இப்படி டான்ஸ் பண்ணிட்டு தான் போவாங்க. எப்படியும் இவங்க சுற்றி வர்றதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம்னாலும் ஆகும். இது அன்றைக்கி நைட்டு பூப்பல்லாக்கு வரும். அந்த வீடியோ தான் இது. நைட்டு சாமி வந்து பூப்பல்லாக்கில் வரும். அந்த வீடியோ தான் எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பூக்குழி இறங்குறது. அம்மன் வந்து மடியேந்தி இருக்கிற மாதிரி ஒரு காட்சியில் தான் காட்சியளிப்பாங்க மக்களுக்கு. இது புதன்கிழமை பூக்குழி. பஸ் ஸ்டாண்ட் கிட்ட மந்தக்கலம்னு இருக்கும், அந்த இடத்துல இது நடக்கும். இது சரியாக எவ்வளோ நேரம் நடந்துச்சு அப்படின்னா மூணு மணி நேரம் வந்து பூக்குழி இறங்குனாங்க. அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் பூக்குழி இறங்குனாங்க. இதுவும் எங்களுக்கு வந்து பெரிய அதிசயம் தான். எந்த ஊர்லேயும் இவ்வளோ நேரம் இறங்குவாங்கன்றதை நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் சோழவந்தானில் வந்து மூணு மணி நேரம் இறங்குனாங்க. எப்பவும் ரெண்டு மணி நேரம் இறங்குவாங்க குறைஞ்சபட்சம். ஆனால் இந்த தடவை மக்கள் தொகை ஜாஸ்தி ஆயிடுச்சு, மூணு மணி நேரம் இறங்குனாங்க. அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தது எட்டு மணிக்கு தான் முடிஞ்சதே. அவ்வளோ பேர் இறங்குனாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பூக்குழி இறங்குவாங்க. இதுலேயும் பல வேண்டுதல் இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த இவர் குழந்தைய வச்சு பூக்குழி இறங்குவார். இதுலேயும் அலகு குத்தி எடுப்பாங்க. காவடி, பால் பால் குடம், தீச்சட்டி, நிறைய வேண்டுதல் வச்சுருப்பாங்க. பார்த்திங்கனாலே தெரியும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இறங்குவாங்க. இந்த தடவையும் மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு பூக்குழி இறங்குறதுக்கு. நேர்த்திக்கடன் நிறையா பேர் வச்சுருந்துருப்பாங்க போல். மூணு மணி நேரம்ன்றது சும்மாவா? இந்த வேறு பார்த்தீங்கன்னா தெரியும், அலகு குத்தி தீச்சட்டி எடுத்துகிட்ருக்காரு. அதோட பூக்குழியும் இறங்குனார் இவர். ஒரு அருள் வந்து தான் அவங்க வந்து இறங்குவாங்க. நாங்கள் எப்போவும் மிஸ் பண்ணாமல் லைவாக போய் பார்த்துருவோம். அப்படி போய் பார்த்தா தான் நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். பாருங்கள், இவர் அலகு குத்தி எடுக்கிறாரு. இது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடுச்சு. உங்களுக்கே தெரியுது நெருப்பு எப்படி தெரியுது அப்படின்னு. பாதி பேர் இந்த நெருப்பை பார்த்து பயப்படுறவங்களும் இருக்காங்க.
ஒரு சில பேர் பயந்துட்டு இறங்க மாட்டாங்க. இந்த தடவை ஒரு அஞ்சாறு பேர் வந்து இறங்கலை. இந்த நெருப்பு ரொம்ப கங்கு தெரியிறனால சைடில் வந்துட்டாங்க. ஒரு அஞ்சாறு பேர் மட்டும் சைடில் வந்துட்டாங்க. மித்த எல்லாருமே இறங்கிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸு, போலீஸ்காரங்க வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பெரிய thanks சொல்லணும். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட அந்த நெருப்பு முன்னாடியே அவங்க நிற்பாங்க. நாங்கள் இங்கே தள்ளி நிற்கும் போதே அந்த அனல் எங்களுக்கு அடிச்சிச்சு. அந்த ஃபயர் சர்வீஸில் இருக்கிறவங்களும் போலீஸ்காரங்களுக்கும் ரொம்ப அனல் பட்டுட்டே தான் இருக்கும். இருந்தாலும் அவங்க மக்கள் பணியில் வந்து சிறப்பாக செயல்பட்டாங்க அன்னைக்கு. அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கணும் நம்ம எல்லாருமே. அவ்வளோ நேரம் நின்று அவங்க வந்து மக்களை வந்து பாதுகாத்து சிறப்பாக அவங்களோட பணியை செஞ்சாங்க. அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணணும் நம்ம. நாலு மணி நேரம்னாலும் அவங்க அவங்க அந்த அனல் முன்னாடி நின்றுட்டுருப்பாங்க. அதே மாதிரி ஒரு போலீஸ் அங்கிள் வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது அதுக்கும் ஒரு மனசு வேணும். இது இந்த தடவை தான் இவர் ரொம்ப என்கரேஜ் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். உன்னால் முடியும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதுணையாக பேசினார். எல்லாத்துக்குமே பேசிகிட்டே இருந்தார் அவர். இப்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு சட்டின்னு வரும். அது வந்து முடிஞ்ச அது வந்தால் அப்படின்னா பூக்குழி முடிஞ்சதுன்னு அர்த்தம். இந்த தெரியுதா உங்களுக்கு? அவர் இறங்குறதோட பூக்குழி வந்து நிறைவடையுதுன்னு அர்த்தம். இவர் இறங்கி முடித்தோடனே அந்த கங்கில் உப்பள்ளி போடுவாங்க. அதோட பூக்குழி வந்து முடிஞ்சிடும். பாருங்கள், அவர் இறங்குறாரு. அவ்வளோதான், பூக்குழி முடிஞ்சுச்சு. இப்போது வியாழக்கிழமை, அதுக்கடுத்த வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா தெற்கு தெரு மண்டகப்படி. அங்கே வந்து சாமி யானை வாகனத்தில் அலங்காரத்தோட கம்பீரமாக உட்காந்துருக்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். இது தெற்கு தெரு மண்டகப்படி. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஏரியாவில் மண்டகப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அன்னன்னைக்கு சாமி அந்த ஏரியாவுக்கு போகும். போய் அலங்காரம் பண்ணி ஊர் சுற்றி வர்றது தான் இது தெற்கு தெரு மண்டகப்படி அன்னைக்கு எடுத்த முளைப்பாரி. இது வந்து ஒரு இரநூத்தம்பது முளைப்பாரி இருக்கும் அன்னைக்கு. அதுலேயும் சாமி முகம் வச்சு முளைப்பாரி வச்சுருப்பாங்க, காவடி வச்சு முளைப்பாரி வச்சுருப்பாங்க, நிறையா இருக்குது. அன்றைக்கி இரநூத்தம்பது முளைப்பாரி இருந்துச்சு கிட்டத்தட்ட. இது சுற்றி வர்றதுக்கும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும். செண்டை மேளம் வச்சு சாமி அலங்காரம் பண்ணி ஊர் சுற்றி வந்தோம் அன்னைக்கு. நாங்கள் லாஸ்ட்டாக வருவோம்.
அந்த கொஞ்சம் ஓரம் கொஞ்சம் ஓரம் விடுங்க. அங்க இருக்க விழா கமிட்டிக்காரங்க கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க, ஒதுக்கி விடுங்க.
இது வந்து எங்கள் தெரு ஏரியா மக்கள் தான் எல்லாருமே.
அந்த வண்டி மூவ் பண்ணாதான் எல்லா வண்டி இந்த வண்டி கரெக்டா இருக்கும்.
இந்த இது ஒரு டிசைனில் ஒரு முளைப்பாரி இருக்கும்.
வாங்க வாங்கம்மா, வாங்கம்மா வாங்கம்மா.
நிறையா முளைப்பாரி போகும். இரநூத்தம்பது முளைப்பாரி பார்த்துக்கோங்க.
அந்த விழா கமிட்டிக்காரங்க கொஞ்சம் இழுத்து போவாங்க.
எல்லாம் செட் சாரி கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க.
அவங்க சொல்லுங்க.
இது எங்கள் ஏரியா, அதாவது எங்கள் சந்து மக்கள் இவங்க எல்லாருமே. இது ஃபுல்லாக நாங்கள். இது எங்கள் தெரு குட்டீஸ். இதுதான் வந்து வைகை ஆறு. முளைப்பாரி கரைக்கிற இடம் இங்கே தான் வந்து கரைப்பாங்க. தண்ணி அவ்வளோவா இல்லை, ஸோ இருக்கிற தண்ணியில் கரைச்சாங்க. அடுத்து இது பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஆறாந்தேதி தேர் திருவிழா, ஜூன் இருபத்தி ஆறு தேர் திருவிழா. இதுவும் பதினேழு நாள் திருவிழாவில் முக்கியமான திருவிழா தான். இதுவும் நாலு வீதியை வந்து தேரில் அம்மன் வந்து சுற்றி வருவாங்க. அதுதான் இது. இருக்கிற சோழவந்தானில் இருக்கிற எல்லா பசங்களும் தான் தேர் இழுப்பாங்க. அந்த காட்சி தான் இது, பாருங்கள். அன்னைக்கு நான் போகலை, ஒருத்தவங்க வீடியோ எடுத்து அனுப்பிச்சதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். தேர் அன்னைக்கு நான் போகலை. இது பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து கடைசி திருவிழா, தீர்த்தவாரின்னு சொல்லுவாங்க. இதில் அம்மன் வந்து கையில் குடம், வாளி, ஊத்து பட்டறைன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அது கையில் வச்சு அம்மன் வந்து தெரு சுற்றி வருவாங்க. இதோட திருவிழா முடிஞ்சிருச்சு. இந்த இது சாமி போகும்போது தான் மஞ்சள் கரைச்சி மஞ்சள் மஞ்சள் தண்ணி ஊற்றி விளாடுவோம் இல்லையா, அந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கும். கோயிலேருந்துமே மஞ்சள் தண்ணியை ஊற்றி தெளிச்சுட்டு போவாங்க. இந்த அலங்காரத்தில் சாமி ஆற்றுக்கு போகும். அங்கே போய் ஊஞ்சல் ஆடும். அதோட தீர்த்தவாரி கடைசி திருவிழா முடிஞ்சிச்சு. இதுதான் வைகை ஆறு. இங்கே தான் வந்து சாமியை அலங்காரம் பண்ணி ஊஞ்சல் ஆடும். அந்த அதுதான் வந்து சாமி இருக்கிற இடம். இதுவும் விடிய விடிய ஆற்றுக்கு போயிட்டு சாமி பார்க்க வருவாங்க. பக்கத்தில் இருக்கிற ஊர் மக்கள் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. அம்மன் வெண்பட்டு உடுத்தி நல்ல அலங்காரத்தில் ஊஞ்சல் ஆடுற காட்சியை தான் பார்க்குறீங்க. எண்ட் ஆஃப் the டே இதோட திருவிழா முடிஞ்சிடும். பதினேழு நாள் எப்படி போகுதுன்னே தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா ஊர் மக்களும் வந்து இங்கே கடைசி திருவிழாக்கு வந்து பார்ப்பாங்க. இங்கே நிறையா கடை போட்டிருப்பாங்க, பானிபூரி கடை நிறையா கடை இருக்கும், வளையல் தோடு நிறையா இருக்கும். அதெல்லாம் சாமி பார்த்துட்டு அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு ராட்டினம் இருக்கும், அதையும் சுற்றிட்டு எல்லாம் கிளம்பிடுவாங்க. இது சாமியோட பின்னாடி ஜடை அலங்காரம்.
அன்னைக்கு ஜெகஜோதியாக இருக்கும் ஆற்றே, ஏன்னா அந்தளவுக்கு டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தி வால் ஆஃப் டெத்துன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் மாதிரி போட்டிருந்தாங்க. இது நம்ம போய் பார்க்குற சர்க்கஸ் மாதிரி தான் இது போய் பார்க்குறது. பைக்கு, காரு அதில் வந்து ஸ்டண்ட் பண்ணுற மாதிரி இதில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு போய் பார்க்குறதுக்கே. மூணு பேரும் அவ்வளோ அழகாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் இன்னொருத்தர் காரில் வேறு ஓட்டினார். ராயல் என்ஃபீல்டில் வேறு ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. இதெல்லாம் உயிரை பணையம் வச்சு பண்ணுற ஒரு ஒரு ப்ரோக்ராம் தான் இதெல்லாம். கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் அவ்வளோதான். ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணாங்க. ரொம்ப அருமையாகவும் பண்ணியிருந்தாங்க. இந்த இதை வந்து நாங்கள் போய் பார்க்க போயிருந்தோம். இது வந்து திருவிழாவில் வந்து போட்டிருந்தாங்க, சர்க்கஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். இதுலேயே அவங்க எந்திரிச்சு நின்று ஓட்டுறது, கால் மாற்றி ஓட்டுறது, பிடிக்காம ஓட்டுறது நிறையா பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பேர் கை கோர்த்து போவாங்க. பாருங்கள் எப்படி போகிறாங்கன்னு. ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க, இதோட திருவிழா முடிஞ்சிச்சு. கடைசியாக இது வந்து ஆற்றுல இருக்கிற அலங்காரத்தோட சாமி திருப்பி நாலு வீதியையும் சுற்றி வர்றது தான் இந்த காட்சி. ஃபைனலாக இந்த இதோட சுற்றிட்டு சாமி கோயிலுக்குள்ளே போயிடும். அவ்வளோதான், பதினேழு நாள் திருவிழா முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மதுரை சுந்தரிஸ் கிச்சனுக்கு. Thanks for வாட்சிங்.